அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, சவுதி அரேபியாவில் இப்படிப்பட்ட ஒரு இடம் உள்ளது. அங்கு செல்ல நமது ஹுசூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தடை விதித்துள்ளார்கள். ஆனால் தற்போதைய மக்கள் அதிகப்படியான மக்கள் அங்கு சுற்றுலா தலமாக்கிவிட்டு செல்கிறார்கள். இந்த இடத்தின் பெயர் அலூலா. இது சவுதி அரசாங்கம் இந்த இடத்தை சுற்றுலா மையமாக அறிவித்துள்ளது. ஒரு முறை நமது அருமை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் அந்த வழியாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கு இருக்கும் மக்கள் தங்களுக்கு திராட்சை மற்றும் தண்ணீர் கொடுத்தார்கள். ஆனால் நமது ஹுசூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வாங்க மறுத்துவிட்டனர் மற்றும் சஹாபாக்களுடன் சேர்ந்து அதிக வேகமாக நடக்க ஆரம்பித்து விட்டனர். இதை பற்றி சஹாபாக்கள் கேட்டனர். நமது ஹுசூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதற்கு பிறகு இந்த இடத்திற்கு எப்போதும் வரக்கூடாது என்று. ஏனென்றால் எனக்கு பயமாக உள்ளது, நீங்களும் கௌமே சமூத் போன்று ஆகிவிடுவீர்களோ என்று. சமூதின மக்கள் இங்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தனர். அவர்களுக்காக அல்லாஹு தாலா ஹஸ்ரத் சாலே அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அனுப்பியிருந்தார். ஆனால் அவர்கள் அவர்களை நம்பாமல் அவர்களின் பேச்சை கேளாமல் அல்லாஹ்வுக்கு எதிராக செயல்பட்டனர்கள். அல்லாஹ்வின் மஹ்லூக்கான மலக்குகள் சத்தமிட்டதால் அந்த மக்கள் அங்கேயே மண்ணோடு மண்ணாக புதைந்து விட்டனர். நீங்களும் அதே போன்று ஆகிவிடுவீர்களோ என்று எனக்கு பயமாக உள்ளது. ஜஸாக்கல்லா.